பொண்டையாட்ட அடிக்கிறான்.
எங்க நிக்கிற யாருகிட்ட பேசுறவங்க கூட தெரிஞ்சு பேசுறோம்.
அவ்வளவு பெரிய லட்சணம் கொடுத்தியா? முன்ன நம்ம நாளா பண்ணிக்கால
நேற்று
பண்ண
என்ன வருது?
ஓய் அங்க சொன்னங்க.
ஓமூர்.
என்ன ஒண்ணும் இல்லைங்க.
ஓமூர் ஓமூர்.
எங்க நிக்கிறோம், யாருகிட்ட பேசுறவங்க கூட தெரிஞ்சு பேசுறோம்.
அதெல்லாம் உனக்கு தெரியல.
பச்சா கோயில் மேடையில் நிக்கிறோம். நீங்க தான் ஆலங்காடு சுப்பிரமணிய வாத்தியாரியா?
அது யாரா?
இப்படிதான்டா.
ஏய், அது பார்த்தா அப்படியே தெரியுது.
ஓய் பொறுமை பொறுமை, மூச்சுட்டு மூச்சுட்டு பேசுங்க, மூச்சு செத்து போயிடாதீங்க.
டேய் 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 டேய்
ஆடா கட்டி தோலா உரிச்சு விடுவோம், ஜாக்கிரதை. கடை உரிக்க கூப்பிட்டுக்கிறாங்களா? எடா உரிக்கவா? ஏய்
ஓய்,
இல்ல இல்ல, பெரிய கடைக்கு. ஆமா, உனக்கு எக்கச்சக்க வேடா உடம் அதிகம். அந்த மன்னாதி மன்னனை பார்த்தவனா,
ஆஹா
அந்த மதுரை வீரனை எதிர்த்தவனா, அப்பேற்பட்ட படுபாவி பையன் என்ன கூத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டானே. ஜோக கதைய கேளு தாய்க்குலமே, தாய்க்குலமே, தாங்காதம்மா உங்க மனமே.
ஆஹா
இந்த ஊரை பொண்ண நம்பி என் மனசை திறந்து வச்சேன். சொந்த ஜன ஜாதி ஜனம் எல்லாத்தையும் தள்ளி வச்சேன். மங்களத்தை பெற்றவரே, மங்களத்தை பெற்றவரே மகாராஜா, நீங்க மண்டி போட்டு நான் குமாரே.
ஆஹா, சொல்லுப்பா. மந்திரியாரே,
மந்திரத்தை என் பொழப்பு புண்டை சாமி பிடிக்குது. எல்லாரும் வீட்டுல கையில பிடிச்சி படுத்துட்டு இருக்க மாட்டேன். மந்திரத்தை என் பொழப்பையா பிடிக்குது.
இன்னும் நம்ம உயிரினில் மேலான
சரி
ஒரு நம்மளை போல நாடக வித்வான் என்ன கட்ட பொம்மையில சின்ன பொம்மை ஓட்டுறதுல சிறந்த ஒரு
பேர் பெற்றவர்.
ஆமா நகைச்சுவையோட இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு சின்ன பொம்மை ஓட்டக்கூடிய எனது அண்ணன் நாராயணன் செத்து சிவலோக மாட்டு வைகுந்தம் நான்காம் பதவி சேர வேண்டி இந்த 1000 இருக்க வேண்டியதுல அவருடைய மகன் சின்ன மகனுக்கா பெரிய மகனுக்கு
சரி. அம்மா சின்ன மகனா
யாருக்கு சின்ன
போயிட்டாங்களே. குழந்தை குழந்தை.
எங்க அண்ணன் மகன் முருகன் அவர்களுக்கு ஆண் வாரிசு வர வேண்டும் என்று பச்சியம்மனிடத்துல வரம் கேட்க, அதே போல புத்திர சந்தான ஆண் வாரிசு குழந்தைகளை கொடுத்தால்,
சரி.
ஆமா, 3 மாசம் ஆயிடுச்சான் குழந்தை.
ஆமா, அதனால வைத்த கோரிக்கை நிறைவேறியபடியாய் எங்க அண்ணன் மனைவி பாசா அவர்களும் என்ன முருகன் அவர்களும் அவனுடைய பேத்தியா பேரனா நல்லா சொல்லிவிட்டு போறோம்னு தெரியுமா மட்டும் இல்லையா?
ஏத்தியா?
குழந்தை பிறந்ததுக்காக பச்சியம்மனுக்காக 1000 ரூபாய் நன்கொடைய வாரி வழங்குகிறேன்.
1100 ரூபாய்.
1100 ரூபாய் நன்கொடைய வாரி வழங்கியிருக்கிறார். ஆண் போன பக்கம் அரசு பெற்று, பெண் போன பக்கம் பெற்றி பெருகி, அருகு போல் வேர் ஒன்றி மூங்கல் போல் தலை தலைத்து அள்ளி போல் கலைகளைத்து அவங்க குடும்பத்துல மலை போல கஷ்டங்கள் இருந்தாலும் பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாள் பெரியாண்டவனுடைய அருள் பெற்று தனம் தானியத்துடன் நீண்ட ஆயுளை பெற்று நிறந்த செல்வாக்க பெற்று என்றுமே குறையில்லாத வாழ வேண்டி பச்சியம்மனை பிரார்த்திக்கின்றோம்.
இடையகாட்டை சேர்ந்த ஹரிகர சுதனுக்கு திருமணம் நடக்கல, ரொம்ப நாள் ஆகிட்டே இருக்குது. தாயே பச்சியம்மா, அடுத்த மாசத்துக்குள்ள ரெடி ஆயிடுச்சுன்னா அன்னதானத்துக்கு ஒரு சிப்ப அரிசி கொடுக்குதான்.
அரிசி
அரிசி ஒரு சிப்பத்தை கொடுத்து இது போல சபைக்கு 100 ரூபாயை கொடுக்குதான். தாயே பச்சியம் அன்னதானம்.
இன்னும் தானத்தில சிறந்தது 32 தானத்துல சிறந்த தானம் அன்னதானம். 10 பேர்த்துக்கு அன்னதானத்தை கொடுத்தா வயிறார சாப்பிட்டா அவங்களுடைய மனம் குளிரும்.
ஆமாங்க. ஆமா.
அது போல ஒரு சிப்பம் அரிசியும் இன்னும் அடுத்த மாதம் அமாவாசைக்கு 100 ரூபாய் நன்கொடையாகவும் வாரி வழங்கியிருக்கிறது.
சரி.
இன்னும் திருமணம் மாங்கல்யத்தை கூட்டி திருமணத்தை முடித்து எங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்க வேண்டும். அம்மா பச்சியம்மா முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாள் பெரியாண்டவரே. யாருங்கே மந்திரி மதனமுத்து
மகாராஜா சத்தகுரி சூத்துல குத்து
ஏய், அதுக்கு தயங்க மாட்டாருடா,
கை படிக்கிறோடா.
அதுக்கு தயங்க மாட்டாரு.
எதுக்கு சூத்துல குத்துறதுக்கா?
சீராக நிறைந்திருக்க தெய்வச்சபை தெய்வச்சபை முன்பதாக ஆண்களா பிறந்த அருள் பெறும் பள்ளி மாணவர் மாணவிகள் சிறியோர் பெரியோர்
தெய்வ சபை முன்னதாக அப்பமார்களா தாய்மார்களா? ஆமா ஆமா, சிறியோர் பெரியோர்,
சிறியோர் பெரியோர் ஏமற்ற பேர் கடல் அலைபோல் காட்சி தருகிறார்கள்.
சிறியோர் பெரியோர். ஆமா ஆமா.
அமர்ந்திருக்கும் சீர்சபைக்கு நம்மளுடைய நாடக சபா சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
சார்பாக
இன்னும் நாட்டு நாடு பேரு புகழ பெற்ற இந்நாட்டினுடைய பெயர் என்ன?
நாடு அழகு திருப்ப நாடு. ஏன் மாசம் மாசம் பொறுக்கிட்டு உனக்கு தெரியாது?
என்ன கோச்சேரிப்பட்டி என்றால் நம்மளுக்கு சொந்த தாய் திருநாடாகும்.
அப்படி இன்னைக்கு தாங்க பௌத்துக்கு சோத்தங்கிருக்கேன். ஆமா.
கோச்சேரிப்பட்டியில எழுந்தருளிய ஸ்ரீலா ஸ்ரீ உலகத்தை கட்டி காக்கும் இன்னும் தமிழ்நாட்டிலே ஒரு பிரசித்தி பெற்ற கோயில்.
ஸ்ரீலா ஸ்ரீ. ஆமாங்க.
இன்னும் சேலம் மாவட்டத்துல ஒரு பிரசித்தி பெற்ற கோவில்
ஆமா
ஸ்ரீ பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாள் பெரியாண்டவன் தான்.
ஆமாங்க.
ஒரு மனதில் இரு மனதை ஒரு மனதாக்கி வைத்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறப்படும்.
ஆமா.
என்ன பச்சியம்மனுக்காக அம்மாவாசை தவறாமல் வெடிந்தால் அம்மாவாசை, அம்மாவாசை தவறாமல் 56வது அமாவாசையாக தூண்டா மணிவிளக்கு துளிருட்டு எரிந்தால் அதுக்கு தூண்டுகோல் தேவை.
சரி. ஆமா.
அது யார் தூண்டுகோலாக இருப்பவர்?
யாரு?
என்ன என் உயிரினில் மேலான பச்சா கோயில் கவுண்டர், என்ன எங்க அண்ணா அளவ கவுண்டர் அவர்களும், என்ன எங்க மாமா கல்மோட்டூரை சேர்ந்த என்ன கோபால் மாமா அவர்களும், என்ன முருக மாமா, இன்னும் பச்சா கோயில் கவுண்டர் ராஜாமணி அண்ணன், சுந்தர கவுண்டர் அனைவர்களுமே உறுதுணையாக இருந்து இது 56வது மாதமாக விடாமுயற்சியாக நாடகம் நடைபெற்றுக் கொண்டே வருகிறது.
சரி. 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 ஆமாம். ஆமா ஆமாம்.
நம்மளுக்காக அன்னதானத்தை சிறப்புடன் இல்லை எங்காம வருவோருக்கு அனைவர்களுக்கு அன்னதானத்தை வாரி செய்து வாரி வழங்கக்கூடிய என்ன ஒண்டிப்படையை சேர்ந்த என்ன அருமத்தம்பி செல்வம் அவர்களும், என்ன எங்க மாப்பிள்ளை, இன்னும் நிறைய அங்கஸ்தனர் இருக்கிறார்கள்.
சரி. ஆமாம்.
அனைவர்களும் நம்மளுக்கு அன்னதானத்தை வாரி வழங்கி நம்மளுக்கு ஆமா அனைவர்களுமே நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தை பெற்று பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாள் பெரியாண்டவன் அனுகிரகம் பெற்று அனைவர்களுமே சுகசீவியாக வாழ வேண்டும்.
உறுதுணை நடத்தி கொண்டிருக்கார்கள். சரி.
என்ன கேட்டுக் கொடுப்பது, கேளாம கொடுப்பது தெய்வ குணம் பெற்ற இன்னும் நம்ம உயிரினில் மேலான இன்னும் நம்ம என் உடன்பிறப்பு சரசா அவர்களும், என் தாய் என்ன முத்தம்மா அவர்களும், என்ன பெரிய பிள்ளை அவர்களும், என் அண்ணா அளவ கவுண்டர் அவர்களும், இன்னும் மற்ற சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் அனைவர்களுமே.
மனித குணம், தெய்வத்தின் குணம். சரி. ஆமா.
இன்னும் அருமை அண்ணா ஞானசேகரன் முத்துநாய்க்கம்பட்டி இன்னும் அண்ணன் கொடிநாட்டி ஆளாட்சி மணி அடிக்க திருவேற்காட்டுல சிறுதுண்ட பத்தனம் வெண்காட்டு நங்கையும் ஒரு நாளைக்கு ஒரு 1000 பேத்துக்கு அன்னதானத்தை வாரி வழங்கியது போல நம்மளுக்கு அன்னதானத்தை வாரி வழங்கக்கூடிய வாத்தியார் அவர்கள் நம்மளுக்காக நன்கொடைய வாரி வழங்கியிருக்கிறார்.
சரி. ஆமா. ஆமா ஆமா
இன்னும் நம்ம மற்ற சொந்த பந்தங்கள் அனைவர்களும் நம்மளுக்காக நன்கொடைய வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆமாங்க.
பச்சியம்மன் முத்துசாமி கருப்புசாமி இனிய பெருமாளுடைய அருள் பெற்று பெரியாண்டவனுடைய அருள் பெற்று அனைவர்களுமே சுகசீவியாய் வாழ வேண்டும். இன்னைக்கு 56வது மாதமாக வைத்த நாடகம் என்ன?
ஆமா. என்ன தெரியுங்க?
ஸ்ரீ மகாபாரதம்.
ஓ, ஸ்ரீ மகாபாரதம்.
ஸ்ரீ மகாபாரதத்துல ஓர் பாகமாகிய துரோபதை கல்யாணம்.
ஓ, திரௌபதி கல்யாணம் இல்லையெனில் சரி சரிங்க.
ஆமா, அர்ச்சுனன் வில்வலைப்பு. ஆமா, இப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான சரித்திரத்தை நிலைநாட்டி இருக்கிறோம்.
ஆமா ஆமா.
இந்த நாடகத்தில் நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன?
நாடகத்தில் யாரு? என்ன?
எக்கச்சக்கம் பேசக்கூடாது.
பேச மாட்டேங்க. எக்கச்சக்கமா பேசுறேன்.
ராஜாதிராஜன், ராஜ மார்த்தாண்டன்,
ராஜாதிராஜன் ராஜ மார்த்தாண்டா. நீங்க தாங்க சொன்னீங்க.
ராஜ மார்த்தாண்டன், ராஜ உத்திட்ட கோலாகலன், ராஜ பரம்பரையில பிறந்த வணங்காத முட்டி, இணங்காத நெஞ்சம், வெண்கல சரீரம், வெண்கல சருவமா, வெண்கல சரீரம், அரவ கொடி, எட்டோ சக்கரவர்த்தி மன்னன், மன்ன துரியோதன மன்னன் என்று அறிந்தாயா என்ன?
ராஜ மார்த்தாண்டன் ராஜா உத்திட்ட கூலாகாலை பிறந்த வணங்காத முடி இறங்காத நெஞ்சம் வெங்கல சர்வம். நீங்க தாங்க சொன்னீங்க. வெங்கல சரீரம் அரவ கொடி செட்டாய் சக்கரவர்த்தி மன்னன் மன்னன்.
என்ன உள்ள போ.
சக்கரை கத்தின்னு சொல்றீங்களே, கட்டிங் கவலை சேவிங் கவலை.
ஆமா, சக்கரை கத்தியா? சக்கரை கத்தின்னா பார்பர் ஷாப் வச்சு நடத்துறவங்க.
ஏங்க
ஏண்டா நான் அப்படி ஆளா?
அதான் பூரா நடுவு செய்ய பண்ணிக்கிறது.
மன்னன் துரியோதன மன்னன் என்று அறிந்தாயா என்ன?
ஓ, அப்படி மன்னன் துரியோதனனாக இருந்தாலும் உங்களையும் பெற்றெடுத்தாங்கல்லவா தாய் தந்தையா?
இருந்தாலும் சபாஸ்.
உங்கள் தாய் புண்ணியவதி, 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 புண்ணியவதியா, புண்ணியவதிங்க.
தாய் புரிந்திருக்கணுமே.
இந்த மத்தாண்டு போய் மத்தாளுக்கார விட மாட்டேங்கிறாங்க.
யார சொல்ற, அவனையா என்னையா?
இல்லைங்க, அவனதான் உங்களை போய் சொல்லுவனா?
என்னை பெற்றார்களே,
உங்கள் தாய் புண்ணியவதி ஆசையோடும் அன்போடும் உங்களையும் பெற்றதான் வாடா மகனே வருங்கால இளவரசா கல்கண்டு தேனே கண்டார் விட்டு பயனா என்று சொல்லி, இல்லப்பா கல்கண்டு தேனே கல் அமுதே என்று சொல்லி. ஏங்க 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 இல்லைங்க, ஏங்க உனக்கு என்ன போகுது? இல்லைங்க, அம்மா பாசமா கூப்பிடுறது. உங்களையும் பெற்று எடுத்தாவா தாய் தந்தையா?
என்னை பெற்றார்களே, என்னை பெற்ற தாயோ காந்தாரி அம்மை,
பெற்ற தாயோ காந்தாரி அம்மை, தந்தை யாரோ
என் தந்தையோ திருதராட்டிய மகாராஜன்.
திருதராட்டிய மகாராஜன்.
ஆமா,
அப்படி திருதராட்டிய மகாராஜனுக்கும் காந்தாரி அம்மைக்கும் நீங்கள் எத்தனை பேர் பிறந்தீங்க?
ராஜனுக்கும் நான் ஒருவன் மட்டும் பிறந்தேனா?
இன்னும் எத்தனை பேருங்க?
உடன் பிறந்தவர்கள் எத்தனை பேரு?
எத்தனை பேரு?
ஒன்னா, இரண்டா, அஞ்சா, 10, 20, 30?
ஒன்னா இரண்டா 30? எத்தனைங்க?
ஆண் மக்களே சரியாக 100 பேர்.
ஏங்க, யாருடா யாருடா? உன்னை அங்க சொல்றேன்டா, உங்களை சொல்ல மாட்டேங்க. ஏங்க
ஆண் மக்களே சரியாக 100.
ஆண் மக்களவே சரியாக 100 பேருன்னா அடே சண்டாள சண்டாளா பர டே அப்பா.
ஆமா.
ஏங்க 100 பேருங்கிறீங்களே, அம்மா சாமான சிரிச்சா பெருசா
என்ன எந்த சாமானத்தை கேக்குற?
அல்லையா? 100 பேத்துக்கு சோறாக்கி போறாங்களே சாமானா, அந்த சாமானத்தை கேட்டேங்க.
ஏண்டா நீ ஏன் கஷ்டப்படுற? நீ ஏன் சம்பாரிச்சு போடுற?
இல்லைங்க, சாமான சிரிச்சா பெருசான்னு கேட்டேங்க.
எங்களுக்கு 100 பேத்துக்கு ஒரே தங்கை துச்சலை.
சண்டாளா, அந்த ஒரு தங்கச்சி பிறந்த நேரம் அப்படியே மொட்டை கிணத்துல விழுந்து செத்து இருக்கலாம் சாமி. ஏன்னு கேக்குறீங்க?
ஏன் ஏன்
இப்ப ஒரு பேச்சுக்கு ஏங்க மகாராஜா, ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
சொல்லுப்பா.
இப்ப நீங்க 100 பேர் செத்து போயிட்டீங்கன்னா வச்சுக்கோங்க,
சரி சொல்லு.
ஒரு பேச்சுக்கு நீங்க 100 பேர் செத்து போயிட்டீங்கன்னா அந்த ஒரு பொட்டை பிள்ளை உங்க 100 பேத்துக்கு எத்தனை கோடி, எத்தனை வேட்டி, எத்தனை துண்டு எடுத்து வரும்? ஒரு ஆக்கி போறதா கூட ஒரு பட்டியாட்டம் அப்படியே ஓட்டில விடணும்.
100 பேருமே செத்து போயிடும், அப்புறம் ஆறுகடை ஆக்கி போறது?
இல்லைங்க, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு வீட்டுல இலவாய் போச்சுன்னா பொட்டியாரா ஏடா
ஒரு வீட்ல ஒரு வீட்டுல
ஏங்க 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 ஏங்க
100 பேருமே செத்து போயிடும். யாருக்கு ஆக்கி போடுவோம் ஆட்டோ வெட்டி?
இல்லைங்க.
டேய், அப்படி 100 பேரு ஆண் மக்கள் பிறந்து எங்களுடைய நாடு எது சொல்லு.
மகாராஜா, ஏங்க எனக்கு ஒரு சந்தேகங்க. உங்களுக்கு நீங்க துரியோதன மகாராஜன் அல்லவா, உங்களுக்கு தனரேகை உண்டாமே?
ஆமா ஆமாப்பா.
டெஃபினெட்லி.
2 இட்லி இல்ல, 1 இட்லி இல்ல, தனரேகை
ஓ, தனரேகை எது மேல கை வச்சாலும் வளருமே, எது மேல வச்சாலுமே.
வளரும். எது மேல வைத்தாலும் வளருமடா.
ஏங்க மகாராஜா, போய் சொல்லாத சொன்ன, எது மேல வச்சாலும் வளரும்ல.
ஆமா
சரி ஏங்க அப்படின்னா உங்களுக்கு தனரேகை கை இருக்குல்லவா, தனரேகை கை அந்த மசாலக்காரன் சுண்ணி மேல கொஞ்ச நேரம் வைங்க, கொஞ்ச நேரம் வளர்த்தோம்.
இருக்குது. செல்வத்து மேல, மற்றது மேல எல்லாம் வளராது,
செல்வத்து மேலதான். நீங்க தாங்க சொன்னீங்க எது மேல வச்சாலும் வளரும்னு.
செல்வத்து மேல.
சரி சரி சரிங்க.
அப்படி 100 ஆண் மக்கள் பிறந்து எங்களுடைய நாடு எது?
ஆண்டு வரக்கூடிய சாம்ராஜ்யம்.
நாடு இருப்பது 56 தேசம்.
சரி சரி.
56 தேசத்துக்கு தலைநகரம்
ஓ, 56 நாட்டுக்கும் தலைநகரம்.
டெல்லின்னு சொல்லப்பட்ட அஸ்தாபுரம் எங்களுடைய நாடு.
ஓ, டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தாபுரம்.
ஆமா.
ஏங்க அந்த நாட்டுக்கு நீங்க மட்டும் தான் சொந்தக்காரங்களா இல்ல வேற யாராச்சும் பகையாளிகள் இருக்கிறாங்களா?
இல்லாத இருப்பார்களா?
என்றும் பகையாளி
ஏண்டா பகையாளி இல்லாத இருப்பார்களா?
இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. எப்படியாச்சும்.
எதிரி இல்லாத வாழ்வு இருட்டு வாழ்வு.
ஆமா ஆமாங்க, ஆமா
மனிதனுக்கு எதிரி வேணும். எதிரி இருந்தா தான் நம்மளுடைய வாழ்வு முன்னேறும்.
ஆமாங்க.
அவன் யாரு?
யாருங்க?
அட குந்ததேவி பெற்றெடுத்த வேடாத பாண்டவர்கள் மந்திரியாரே கைவராஜா. என்னுடைய எதிரி அடத வந்தாரி கற்பாக பெற்றெடுத்த வேடாத பாண்டவர்கள் மந்திரியாரே கைவராஜா. குந்ததேவி அப்படி நீங்க துரியோதன மகாராஜனாக இருந்தாலும் அல்லடா மந்திரிமார்களா, எனக்கு எதிரி யாரு?
இருந்தாலும் மகாராஜா, எதிரி யாருங்க?
எங்க அப்பாவோட உடன் பிறந்தவர்கள் 3 பேரு.
யார் யாரு?
எங்க அப்பா தரதநாட்டி மகாராஜன், என் நடப்பா பாட்டு மகாராஜன், கடைசி அப்பா உதிர்ணன்.
திருதராஷ்டிர மகாராஜன், பாண்டு மகாராஜன், ஓ கடைசியப்பா விதுர்ணன்.
ஆமா, கடைசி அப்பாவுக்கு கல்யாணம் இல்லை.
சரி சரி, கடைசியப்பாக்கு கல்யாணம் இல்லை.
என் நடப்பா பாட்டு மகாராஜன் குந்தி மாத்தாரைய திருமணத்தை செய்து அந்த கண்டவனுக்கு பிறந்த குண்டக ஜாதிகள் பாண்டவர் ஐவராஜாக்கள்.
சரி சரி, பாண்டவர் ஐவராஜாக்கள்.
ஆமா, நாங்க 100 மன்னர்கள், 105 மன்னர்களும் டெல்லி அஸ்தாபுரத்துல ஒன்றா இருக்கக்கூடிய எங்களுக்கு பால பருவத்திலேயே பகை ஆரம்பமானது.
சரி சரிங்க. சரி.
சின்ன சின்ன வயசுலயே பகை ஏற்பட்டது.
ஆமா நண்பா, காலை எழுந்த உடனே என்ன வேலை?
எதனால பகை? என்ன வேலை?
காலை எழுந்த உடனே கல்விச்சாலை, மாலையில விளையாட்டு, விடுமுறை நாளிலே யுத்த பயிற்சி, அனைத்திலையுமே அந்த கட்டவனுக்கு பிறந்த முட்டக ஜாதியிலே ஜெயம்,
சரி. அட யுத்த பயிற்சி. அட பாண்டவர்களே ஜெயம்.
நாங்க தோல்வி.
சரி சரி மகாராஜா.
நண்பா, தோல்வியற்ற நாங்க பாண்டவரை விட்டு வைத்தா அஸ்வாபுரத்துல பாதி ராஜ்யத்தை கொடுக்கணும்.
சரி. ஆமா
அரும்பா இருக்கிற போதே அழிக்க வேண்டும் பாண்டவரை.
ஆமாங்க, விளையும் பயிர முளையிலேயே கிள்ளி பண்ணுங்க. ஏ இல்லப்பா, விளையும் பயிர அந்த தலைவலிய இதுலயே கிள்ளி பண்ணுங்க.
நண்பா, அதனால விளையம் பயிர
முளையிறப்பயே கிள்ளி போடணுங்க.
ஆமா அப்படி என்று ஒரு எண்ணம் கொண்டு பாண்டவருக்கு ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு கோடி வஞ்சனைகளை செய்த.
ஓ, ஒன்றல்ல இரண்டல்ல 1000 கோடி வஞ்சங்கள் செஞ்சீங்க.
போகின்ற வழியில பொய்க்குழி, நடக்கு தடத்துல நச்சு முள்ளு, உண்ணுகின்ற சாதத்துல விஷம், படுக்கிற பாயில பாம்பு, குளிக்கிற குளத்துல கூரூசி.
சரி சரி. சரி. ஓ, முளையில குத்தி குட்டி குட்டி சாவணும்னு
செத்தார்களா?
சாவடி அப்பயும்.
சாகவே இல்லை.
சரி சரி.
இவங்களை பாண்டவரை கொல்ல வேண்டும் அப்படி என்று நண்பா தந்திரமாக வாதாவதத்துல அரக்கு பஞ்சு மெழுகு குங்குளியம் என்று சொல்லப்பட்ட நெருப்புக்கு எதிரான பொருள்களால மயன் என்ற சிற்ப சாஸ்திரி வைத்து மாளிகை அமைத்து தந்திரமாக என்ன செய்தோம்?
சரி சரி. என்ன?
பாண்டவர்களே, உன் தாயும் சிறிய தாயும் தந்தையும் சுருங்கி மடத்தில் அவதத்த மகாமுனியுடைய சாபத்தினால மாண்டு மடிந்தார்.
சரி சரி சரி.
பாலபருவத்தில் செய்த ஈமச்சடங்கு சரிவர செய்து முடிக்கல. அதனால வாரணாவதம் சென்று உங்க தந்தைக்கும் தாய்க்கும் ஈமச்சடங்கு செய்ய வேண்டும் அப்படி என்று தந்திரமாக சொல்லி பாண்டவர்களை வரவழைத்து வாரணாவதம் அனுப்பித்து வைத்திருக்கிறோம்.
ஆமா. ஆமா.
ரோசனன் என்ற மந்திரியே அரக்கு மாளிகை தீயிட சொல்லி இருக்கிறோம்.
சரி சரிங்க.
அதனால அன்பா, எங்க அண்ணன் அங்கு தேசத்துக்கு மன்னன் கர்ண மகாராஜனை வரவழைத்து, எனது தம்பி துச்சோதரனை வரவழைத்து, என் தம்பிமார்கள் அனைவரையும் அழைத்து, என் நடுவீட்டு குத்து விளக்கு என் மாமன் ஜெகனி மாமனுடன் நாங்க வாரணாவதம் போகணும்.
சரி. சரி சரிங்க.
என்ன நடந்ததுன்னு போய் பார்க்கணும்.
ஆமா.
அதனால எங்க அண்ணன் அங்கு தேசத்துக்கு மன்னன் கர்ண மகாராஜன், என் தம்பிமார்கள் அனைவர்களையும் நான் அழைத்ததாக அது சீக்கிரம் அழைத்து வா.
சரி சரி சரி. அப்படியாகட்டும். அறிவுரைகள் சபையார்களே, இது மிகமாகத்தானே அங்கு தேசாதிபதி ஆண்டு வரக்கூடிய கர்ண மகாராஜன் சபை திறப்பார். அவரால் மற்ற சுமரியலாம்.